நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹைட்டாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரம் போட்டு பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ வந்து square feet பேசலான்றதை பற்றி அந்த வீடியோவில் சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா வீட்லேயும் இருக்காது. சில வீட்டில் மட்டும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் சீலிங் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா படி குண்டு இருக்கும். படி குண்டுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து square feet பேசலாம் அல்லது சதத்தில் எப்படி பேசலான்றது இந்த வீடியோ சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். நண்பர்களே பாருங்கள், இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வந்து பெருசாக இருக்குது, பெரிய ஒரு ஹாலில். இப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஸ்க் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரம் போட்டு தான் வேலை செய்ய முடியும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃப்ளோருக்கு மட்டும் பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரில் ஒரு ரூம் மட்டும் இருக்குதுன்னா நம்ம சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி இருக்கும். நம்ம ஸ்டூல் போட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து கலர் வந்து பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூல் போட்டால் எட்டாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாரம் தான் கட்டி ஆகணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து அதிகமாக தான் ஆகும். ஓகேங்களா, லேபர் வந்து இங்கே அதிகமாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணாலும் சரி, இல்லை சதரத்தில் பண்ணாலும் சரி, கொஞ்சம் கூடுதல் தான் பேசணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சதரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூம் இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சதரத்தில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் பண்ணுறோம்னா இந்த இடத்துல இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல என்ன செய்யணும் பார்த்தோன்னா கீழே வந்து ஒரு ஃப்ளோர் அளவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் பேசிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அந்த மாதிரி வந்து சதத்துக்கு பேசுகிறது தான் நல்லது. அப்போ தான் வந்து கட்டுப்படி ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து நம்ம சாரெல்லாம் போட்டு வேலை செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகும். கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா, கொஞ்சம் தெளிவாகிறவங்க நல்லா தெ திறமையாகிறவங்க மட்டும் தான் அங்கெல்லாம் போயிட்டு வேலை செய்ய முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட் வந்து கொஞ்சம் கூடுதலாக பேசுகிறது தான் நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். அதுதான் நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இப்போ ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணுற மாதிரியா இருந்தால் இப்போ கீழே இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் பத்து அடி ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங்க்கு வந்து ரெண்டு ரூபா பேசுகிறேன்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு கோடு பட்டி பார்க்குறதுக்கு மட்டும் சொல்கிறேன். அப்போ ஒரு கோடு பட்டி பார்க்குறோம், செகண்ட் கோடு பட்டி பார்க்குறோம், தேய்ச்சி ப்ரைமர் போடுறோம், அதுக்கடுத்து ரெண்டு கோட்டிங் கலர் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு கோட்டிங் மாதிரி கணக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் ரெண்டு ரூபானா அஞ்சு கோட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பேசலாம். தேய்க்கிறதுக்கு ஒரு ரூபா பேசலாம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் ரெண்டு கோடு பட்டி, ஒரு கோடு ப்ரைமர், ரெண்டு கோடு கலரு, அப்புறம் நம்ம தேய்க்கிறோம், அது வந்து ஒரு ரூபா போட்டுடலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு square feet வந்து கலர் வரைக்கும் பண்ணுறதுக்கு அஞ்சு கோட்டிங் பண்ணுறதுக்கு பதினோரு ரூபா பேசலாம். அந்த பதினோரு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோருக்கு மட்டும். ஓகேங்களா. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி ஹைட்டுக்கு மட்டும் வந்து நீங்கள் அந்த ரேட்டில் பேசிக்கலாம். அதுக்கு மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா போடுங்க. ஒரு கோட்டிங்க்கு மூணு ரூபா போடுங்க. அப்போ வந்து பாரு ரெண்டு கோட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்ப்போம். ஒரு கோடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போடுவோம், தேய்க்க தேய்ப்போம். அதுக்கடுத்து ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பண்ணுவோம். அப்போ ஒரு கோட்டிங்க்கு வந்து பார்த்து மூணு ரூபானா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கோட்டிங் பண்ண போகிறோம். ஐ மூணு பாஞ்சு, தேய்க்கிறதுக்கு வந்து ஒரு ரூபா போட்டுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி சீலிங்க்கு மட்டும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணு ரூபான்னு போடும்போது நம்மளுக்கு பதினஞ்சு ரூபா வரும். தேய்க்கிறதுக்கு ஒரு ரூபா போட்டு பதினாறு ரூபா. ஓகேங்களா? பதினாறு ரூபா வந்து பேசலாம். அதுதான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கம்மியாக தெரியும். அவங்க நீங்கள் எப்படி செய்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. சில பேருக்கு வந்து அதிகமாக தெரியும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சதுரத்தில் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சதுரத்தில் செய்யும் போதில் அதிகமான வந்து வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ரிஸ் ரிஸ்க்கான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலர் அடித்து ஃபினிஷிங் பண்ணிட்டு பிறக்கூடும் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து மாற்றிலாம் அடிக்க சொல்கிறாங்க. டபுள் டபுள் வேலை நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து எவ்வளோ வேலை கொடுக்க முடியுமோ அவ்வளோ வேலை தான் கொடுக்க முடியும். மீண்டும் மீண்டும் நம்ம கொடுக்கும் போதில் நம்மளுக்கு அதிகமாக லாஸ் ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து என்னோடய அனுபவத்தில் இப்போ வந்து எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் அப்படி போயிட்டேன். அதனால் அது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணும் பஸ்ஸில் ஒரு கோட்டிங்க்கு வந்து நம்ம ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லும் பஸ்ஸில் இன்னொரு கோட்டிங் போட்டால் இன்னொரு நம்ம ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கும் பஸ்ஸில் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும். அப்போ நம்மளை வந்து அதிகமாக வேலை வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு நான் வந்து இப்போ நினைக்கிறேன், கருதுகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அனுபவத்தை தான் நம்மளை மாற்றிக்க முடியும். இப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து என்னை வந்து மாற்றிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி உயரத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங் கொடுக்கறதுக்கு லேபர் மட்டும் பதினோரு ரூபா வந்து வாங்கிட்டு இருக்கிறேன். அதுவே இந்த பத்து அடி உயரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேபர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வந்து வாங்கிட்டு இருக்கேன். அது சீலிங்காக இருந்தாலும் சரி வாலாக இருந்தாலும் சரி எல்லாமே ஒரே கணக்கு தான். விண்டோ தவிர்த்து விண்டோ டோரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு மற்ற இடத்துல மட்டும் இந்த ரேட்டில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுவே டோரு விண்டோ அதெல்லாம் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பேசுன்றதையும், அதே மாதிரி இந்த பார்டர் கட்டுற இடம், இந்த பிஓபி அதாவது பால் சீலிங் ஒர்க் பண்ண அந்த மாதிரி டிசைன் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பேசலான்றதையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேட்டில் பேசுகிறத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.